நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். இன்றைய நிலவரத்துக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக, தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக முன்னூறுக்கும் மேற்பட்ட வலையொலிகள் இருக்குது. இதுல எனக்கு பிடித்த வலையொலி யாருடைய காணொலியை நான் விரும்பி அதிகம் பார்ப்பேன் அப்படின்னா ரகசிய ஓற்றன் அவருடைய காணொலி தான் அதிகம் பார்ப்பேன். ஒரு நாளைக்கு வந்து குறைந்தது இரண்டு காணொலி மூன்று காணொலி வந்து பதிவேற்றம் பண்ணுவாங்க. நான் மூன்று காணொலியும் பார்த்துருவேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனது கருத்துக்கும் ரகசிய ஓற்றன் ஹெட்மேன் அவருடைய கருத்துக்கும் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து ஒரு ஒருமித்த கருத்தாக இருக்கும். நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் அவரும் பேசுவார். அதே மாதிரி அவர் என்ன பேசுறாரோ அதை தான் நான் நினைப்பேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எங்க இருவருக்குமான அந்த கருத்து உடன்பாடு அப்படிங்கிறது தொண்ணூறு சதவீதம் உறுதியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த வலையொலி பிடிக்கும், யாருடைய காணொலியை வந்து விரும்பி பார்ப்பீங்க அப்படிங்கிறதையும் வந்து கருத்துக்களை தெரிவிங்க. அந்த வகையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு ரகசிய ஓற்றன் ஒரு காணொலி பதிவிட்டிருக்காங்க. அதுல வந்து ஒரு கன்னட நண்பர் தன்கிட்ட ஏன் சீமானுக்கு வந்து இவ்வளவு திறமை இருந்தும் தமிழக மக்கள் ஏன் முதல்வர் ஆக்கல, ஒரு குறைந்தபட்சம் ஒரு எம்எல்ஏ கூட ஆக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டதா அதுல வந்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்பாங்க. உண்மையிலேயே அந்த காணொலியை பார்க்கும்போது பார்த்ததுக்கு பிறகு என் மனசுல ரொம்ப ஒரு கனமா இருந்தது, ரொம்ப வருத்தமா, ரொம்ப வேதனையா இருந்தது. அதாவது உண்மைதான், உண்மையிலேயே அந்த அந்த காணொலி நீங்க பாருங்க. உண்மையிலேயே அந்த காணொலி நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் நமது நாம் தமிழர்ச்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் அந்த ரகசிய ஓற்றன் பதிவிட்ட இரண்டு நாட்களுக்கு முன்பு பதிவிட்ட அந்த காணொலி வந்து பாருங்க. அதுல வந்து மிகப்பெரிய ஒரு உண்மை அதுல வந்து அதுல வெளிப்படுத்தியிருப்பாங்க. பாருங்க, ஆனால் சீமான் அவர்களுக்கு வந்து எவ்வளவு திறமை இருக்கு, எவ்வளவு பேச்சு திறமை இருக்கு, இன்னைக்கு தமிழுடைய பிரச்சனை, தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை, அதுக்கெல்லாம் எப்படி வந்து அணுகணும் அப்படிங்கிற பல விடயங்களை வந்து தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் ஏன் இந்த தமிழ்நாட்டு மக்கள் வந்து சீமான் அவர்களை வந்து புறக்கணிக்கிறாங்க, ஏன் பெரும்பான்மையான மக்கள் வந்து சீமானை வந்து ஆதரிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி பல விடயங்களுக்கான ஒரு கேள்வி வந்து நம்ம கிட்ட எழும். அதுல முக்கியமா இன்னொரு விடயத்தை சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்கள்ல பத்திரிகையாளர்களை தைரியமாக எதிர்கொண்டு அவர்கள் கேட்கக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் எல்லாம் பதில் சொல்லக்கூடிய ஒரே தலைவராக, அரசியல் தலைவராக அண்ணன் சீமான் மட்டும் தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் என்ன கேள்வி கேட்கறீங்க, இன்னும் வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர் அப்படின்னா அது சீமான் மட்டும் தான். இந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு தகுதி வேற எந்த தலைவராக இருக்காங்களா? இந்த மாதிரி நிருபர்கள் பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லக்கூடிய அந்த ஆற்றல், அந்த திராணி, அந்த தைரியம் வேற எந்த அரசியல் தலைவருக்கு இருக்கு? ஸ்டாலினுக்கு இருக்கா? இல்ல உதயநிதி ஸ்டாலினுக்கு இருக்கா? இல்ல எடப்பாடிக்கு இருக்கா? வேற யாருக்கு இருக்கு? அப்படி இருக்கும்போது இன்னைக்கு எந்த விதமான எல்லா விதமான கேள்விகளுக்கும் இந்த சரளமா பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக இருக்கும்போது ஏன் வந்து சீமானை வந்து முதல்வராக ஆக்க ஆக்கல உங்க மக்கள், உங்க தமிழ்நாட்டு மக்கள் ஏன் ஆக்கல, ஏன் இந்த அளவுக்கு ஒரு புரிதல் இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கன்னட நண்பர் கேட்டதா அதை வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. ஆமாம்ல, இன்னைக்கு வந்து இன்னைக்கு சம இப்ப கூட அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்சியினுடைய உள்கட்டமைப்பை வந்து வலுப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அதுல வந்து முக்கியமா அந்த கலந்தாய்வு நடக்கும். அந்த கலந்தாய்வுக்கு முன்ன செய்தியாளர் சந்திப்பு குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது செய்தியாளர் சந்திப்பு நடக்கும். அதுல செய்தியாளர்கள் வந்து செய்தியாளர்கள் நிருபர்கள் வந்து பலதரப்பட்ட கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதுல கொஞ்சம் கூட முகம் சுளிக்காம அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு ரொம்ப தரவாகவும் ஆதாரத்தோடவும் வந்து பதில் சொல்லுவாங்க.
அது அது கடைசியில கேட்டுட்டு இன்னும் வேற ஏதாவது கேள்வி இருக்கா அப்படிங்கிற மாதிரியும் கேட்பாங்க. இப்ப இந்த அளவுக்கு ஒரு ஆளுமை மிக்க எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருக்கும்போது ஏன் மக்கள் வந்து இன்னும் ஆதரிக்கல, அண்ணன் சீமான் அவர்களை வந்து ஏன் முதல்வர் ஆக்கல அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு ஒவ்வொரு ஒவ்வொருத்தருடைய மனதிலையும் வந்து நிச்சயம் எல்லாமே இருக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கள நிலவரம். இதையும் வந்து இந்த ரகசிய ஓட்டன் வந்து இன்னொரு காணொலியில பதிவு பண்ணியிருப்பாங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஜாதி மதத்தை கடந்து ஒரு வேறு விதமான ஒரு அரசியலை வந்து முன்னு கொண்டு போறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய கல யதார்த்தம், கல சூழ்நிலை அப்படிங்கிறது அது பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து ஜாதிய கட்டமைப்பு, மத கட்டமைப்பு இதன் அடிப்படையில தான் வந்து இங்க அரசியல் அப்படிங்கிறது நடந்துட்டு இருக்கு. இதை பயன்படுத்தி கொண்டு தான் இந்த திராவிட கட்சிகளும் இந்த தேசிய கட்சிகளும் வந்து இங்க ஆட்சி அரியணையில இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு பண்ணியிருப்பாங்க. அப்ப இந்த இரண்டு காணொலியும் வந்து நமக்கு ஒரு விடயத்தை வந்து முக்கியமா உணர்த்துது. எப்ப இங்க இருக்கக்கூடிய கல சூழ்நிலை என்ன, அண்ணன் சீமான் அவர்கள் ஏன் முதல்வராக ஆக முடியல அப்படிங்கிற இரண்டு விடயத்தை நம்ம பொருத்தி பார்க்கும்போது அப்ப இதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படிங்கிற கேள்வி வந்து நமக்குள்ள எழும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி வியூகங்களை வந்து நம்ம மாற்றி அமைத்து அந்த ஒரு என்ன ஒரு தடைக்கல்லோ அதை வந்து நம்ம உடைத்தெறிந்து தான் நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக்கணும். இப்ப ரெண்டு கேள்வி நம்ம முன்னால வந்து எழுந்திருக்கு அந்த ரகசிய ஓட்டன் பதிவில் இருந்து. அதாவது இவ்வளவு திறமையாக இருந்தும் ஏன் அண்ணன் சீமான் அவர்களால் முதல்வராக ஆக முடியல? அப்ப இங்க இருக்கக்கூடிய ஜாதி கட்டமைப்பு, மத கட்டமைப்பு இதை நாம எப்படி வந்து உடைக்கிறது? இதை உடைச்சாதான் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து முதல்வராக ஆக்க முடியும். அதாவது நாம எல்லாரும் வந்து ஜாதி மதத்தை கடந்து தமிழர்களாக நாம வந்து ஒன்றிணைந்தால் மட்டும்தான் நாம் தமிழ் கட்சி வந்து வெல்ல முடியும், அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆக முடியும். அப்ப அதற்கான வழி என்ன? அப்ப அதை வந்து நம்ம எப்படி வந்து கையாளணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சரி, இதை பற்றி நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதை எப்படி வந்து நம்ம கையாளணும், எப்படி இதை உடைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இனிமேல் நான் இதை வந்து சிந்திக்க ஆரம்பிச்சிருவேன். அதே மாதிரி நீங்களும் இதை பற்றி யோசிங்க. ஏன்னா இதை பற்றி யோசிக்கும் போதுதான் இந்த தடைகளை உடைப்பதற்கான அந்த வழி பிறக்கும். அப்படிங்கும்போது நிச்சயம் இதை பற்றி யோசித்தாகணும். சரி நண்பர்களே, இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள தான் இந்த காணொலி. மீண்டும் மருத்துவ ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மதுக்கடையை ஒழிக்கிறதுக்கு, மதுவை ஒழிக்கிறதுக்கு ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே மதுவை ஒழின்று திறந்தவன் மதுக்கடையை திறந்தது யாரு? மாநில அரசா, இந்திய ஒன்றிய அரசா? ஏ, மதுக்கடையை திறந்த நீ அப்புறம் சாவி அவன்கிட்ட கொடுத்துட்டியா? அவன் வந்து தான் பூட்டணுமா? இப்படி இது எப்படி எப்படி கதை இது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சு.
இப்ப எனக்கு என் தங்கச்சி கொடுக்குது, கொக்கு குருவி ஆடு மாட்டுக்காரு கொடுப்பா. ஏப்ரல் மேல எங்க ஆத்தாப்பனுக்கு கிடைக்காத தண்ணி இந்த முதலாளிக்கு எப்படி கிடைக்குது? அழைச்சு பேசுனா ஆயிரக்கணக்கான போத்தலை கொண்டாந்து தர்றானே, அவனுக்கு எங்கிருந்து ஒரு தண்ணி? இது மனிதன் குடிக்கிற திறன்ல இருக்குன்னு யார் சான்றிதழ் கொடுத்தது? ஐயா, நான் கே ஒரு கோடி கேள்வி இருக்கு இதுலயே. உலக உயிர்களின் உயிராகாரம் இது யாரு விற்பனை பொருளா கொண்டு வந்தது யாரு? அறிவை வளர்க்கும் கல்வியையும் உயிரை காக்கும் மருத்துவத்தையும் வியாபாரமாக்குனது யாரு? அதையெல்லாம் மாத்தணும்னு நினைக்கிறேன்.